Hello friends, welcome to SAMAYAL SUPER. பர்ஃபெக்டான ஹனி கேக் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே சுலபமாக செய்திடலாம். வேறு கேக்குன்னா கூட நம்ம விப்பிங் க்ரீம் அதெல்லாம் ரெடி பண்ணணும். ஆனால் இந்த கேக்குக்கு ஹனி ஜாம் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்டில் சுலபமாக செய்திடலாம். ஈஸியான மெத்தட் தான். பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே அளவுகளோடு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய ஆளுன்ற பெல்லும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இந்த சுலபமான ஜூஸியான ஹனி ஜாம் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 முட்டை அளவுக்கு உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். முட்டை உங்களுக்கு வேண்டான்னா 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இது நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். ஃபோக்கோ இல்லை இந்த மாதிரி விஸ்கை வச்சு பீட் பண்ணிக்கலாம். நான் ஹேண்ட் விஸ்க் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 2 முட்டையோட 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா அடிச்சுட்டே இருக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே 1/2 கப் அளவுக்கு ரீஃபைன்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயில் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக 1/2 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பாலாக தான் சேர்க்குறேன். பால் வந்து சூடாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ இந்த 1/2 கப் பாலையும் இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி சேர்க்குற அளவு வந்து கரெக்டான பர்ஃபெக்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்துக்கோங்க. பாருங்கள், பால் சேர்த்து கலந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த கேக்கினுடைய வாசனை நல்லாயிருக்கும், அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்காக தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல நம்ம முட்டையோடு சேர்த்து அடிச்சோம் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் சர்க்கரையை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு 1/2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். டோட்டலாக 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதுக்குள்ளே baking பவுடர் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு baking சோடா, சமையல் சோடா, குக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அடுத்தது 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சுக்கலாம். இப்படி ஜலிக்கிறதுனால மாவில் இருக்கிற கட்டிகள்லாம் உடஞ்சிடும். அதே போல் மாவில் ஏதாவது தூசு இருந்ததுன்னா நின்றுடும் ஜல்லடையில். அவ்வளோதான் பாருங்கள், ஜலிச்சாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு இந்த மாதிரி மரக்கரண்டியோ இல்லை தட்டையாக இருக்கிற கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். நம்ம போட்டுருக்கிற அளவுகள்லாம் சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இதே போல் கட்டிகள் எதுவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இதுவே போதும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது இல்லைங்களா. இப்போ இதை வந்து பேக் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வீட்டில் இருக்கிற அலுமினியம் டின் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி அகலமாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. இதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து மைதா மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் போட்டு அப்படியே கூட செய்துக்கலாம். இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்ம இன்றைக்கி கேக் வந்து otgயில் செய்ய போகிறோம். நீங்கள் வேணும்னா வீட்டில் கேஸ் அடுப்பில் கூட செய்துக்கலாம். நல்லா அடிகனமான இண்டோலியன் கடாயை 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு மிதமான தீயில அதுக்குள்ளே ஒரு வளையம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த டின்னை வச்சு ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் நல்லா மூடி காற்று போகாத மாதிரி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா கேக் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் சேர்த்தியாச்சு. இது 2 டைம் நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி 10 நிமிஷம் otgயை ப்ரீட் பண்ணி வச்சுருந்தேன் 180 டிகிரி செல்சியஸில். இப்போ வந்து இது உள்ளே வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 30 மினிட்ஸ் பேக் பண்ணால் போதும், நமக்கு கேக் ரெடி ஆகிடும். 30 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் சூப்பராக உப்பி வந்திருக்கு, ரெடி ஆகிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். கேக் வந்து வெளியே எடுத்துகிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு கம்பியோ இல்லை ஒரு கத்தியோ விட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டில் கேக் நல்லா பேக் ஆகிருக்கு. இப்போ வந்து கேக்கில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து ஹனி கேக் செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த ஹனி சிரப்பெலாம் உள்ளே இறங்கணும் கேக்குள்ளே. அதுக்காக நல்லா சுற்றி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த சாறு நல்லா இறங்கி உள்ளே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் போட்டாச்சு. கேக் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியால் சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவிழ்த்துட்டு திருப்பி கேக் நம்ம இருந்த மாதிரியே அந்த டின்லேயே வச்சிடலாம். கேக் சூடாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா வராதுங்க, ஒட்டிட்டு பாத்திரத்துலேயே நின்றுடும். பாருங்கள், திருப்பி கவிழ்த்தாச்சு. நம்ம கேக் செய்த பாத்திரத்துலேயே வச்சாச்சு. நான் இன்னும் கூட ஹோல்ஸ் போட்டுக்கிறேன், பத்தலை, அதனால் இன்னும் கூட ஹோல்ஸ் போட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ஹனி இருந்தது, அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரே கொதி வந்தால் போதும். இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கேக்கில் மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் ஃபுல்லாத்தையும். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்லா ஊறி இருக்கும். அடுத்ததாக ஜாம் ரெடி பண்ணிக்கலாம். ஜாம் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கூடவே அதே போல் தான் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வாட்டர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்க்குறேன். இது உள்ளேயும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இதுவும் ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு இருக்கும் போது இது மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
ஜாம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே செட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி கேக் மேலே நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் சைட்ஸ்லலாம் கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக டெக்கரேட் பண்ணியாச்சு. விப்பிங் க்ரீம் எதுவுமே தேவையில்லை இந்த கேக்குக்கு. அடுத்ததாக தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து மிதமான தீயில ஒரு 30லேருந்து 40 செகண்ட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணால் போதும். அந்த ஈரப்பதம்லாம் எடுத்துட்டால் போதும். அதவும் தேங்காவும் நல்லா மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். தேங்காய் வறுத்துட்டு சேர்த்தா தான் நல்லதுங்க. நான் ஒரு 2-3 நாளைக்கு கேக் வந்து வச்சுருந்து சாப்பிட்லாம். ஹனி கேக் வந்து தாங்காது, சீக்கிரமாக வாசனை வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லான்னா இந்த மாதிரி தேங்காய் துருவிருந்த வறுத்துட்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா ஹனியும் ஜாமும் இன்னும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் கேக்குக்கு. இப்போ பாருங்கள், கேக்கை வந்து பீஸ் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு கேக்கு. நல்லா ஊறி சூப்பராக இருக்கும், ஜூஸியாக. கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் ஹனி கேக்கு கடையிலே வாங்க மாட்டீங்க, வீட்டிலையே ரெடி பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சுவையாக ஈஸியாக செய்திடலாம் வீட்டிலே கேக்கு. பாருங்கள், கேக் வந்து கட் பண்ணியாச்சு, சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பஞ்சு போல் சாஃப்டாக நல்லா ஜூஸியாக ஊறி சூப்பரான ஹனி கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கடாயில் குக்கர்லலாம் கேக் எப்படி செய்யுதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கேக் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். நம்ம இன்றைக்கி otg செய்தோம் இல்லைங்களா, நீங்கள் கடாயில் வீட்டில் கேஸ் அடுப்பில் கடாயில் கூட செய்துக்கலாம். அங்கன்வாடி சத்து மாவு கேக்கும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு செய்து பாருங்கள். செய்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.